மேல இருக்குது கம்பு.
குடிப்படி கொப்பு நல்ல பொண்ணு உப்பு.
ஆண்டு சின்னமுத்தம்மா நாலு பத்து கோபக்கார பெரிய முத்தம்மா.
கருவாட்டு பாருங்களே, கருவாட்டு பாருங்களே, கருவாட்டு பொறுப்படி ஆகுமே. கருவாட்டு பாருங்களே, கருவாட்டு பாருங்களே, கருவாட்டு பொறுப்படி ஆகுமே. வட்டி வட்டி பாருங்க ஆகுமே.
ஆண்டு சின்னமுத்தம்மா நாலு பத்து கோபக்கார பெரிய முத்தம்மா.
சைலண்ட், சத்தப்படா சைலண்ட், பேசாத சைலண்ட், சைலண்ட், சைலண்ட். அமைதி, அமைதி, அமைதி. எல்லோரும் தயவு செய்து அமைதியா உட்காருங்க. யாரும் சத்தப்படா சைலண்ட், பேசாத சைலண்ட். நல்ல கோமாளி, நல்ல கோமாளி, நாடகம் சுத்திய கோமாளி.
நானே கோமாளி நல்ல கோமாளி நாடல்ல சுற்றி வந்த கோமாளி.
நல்ல கோமாளி, நல்ல கோமாளி, நாடகம் சுத்திய கோமாளி.
நானே கோமாளி நல்ல கோமாளி நாடல்ல சுற்றி வந்த கோமாளி.
எந்த மகிமை யாருக்கு தெரியாது, எந்த பெண்ணாட்டுக்கு தான் தெரியும்.
எந்த மகிமை யாருக்கும் தெரியாது, எந்த பெண் ஆண்டுக்கு தான் தெரியும்.
எந்த மகிமை யாருக்கு தெரியாது, எந்த பெண்ணாட்டுக்கு தான் தெரியும்.
எந்த மகிமை யாருக்கும் தெரியாது, எந்த பெண் ஆண்டுக்கு தான் தெரியும்.
அவ காது தீர்த்தவ கட்ட பெருத்தவ,
அவ காது சிறுத்தவ கண்ணை பெருத்தவ.
காது தீர்த்தவ கட்ட பெருத்தவ, பேசாத வாயிலா ஊமையா
நானே கோமாளி நல்ல கோமாளி நாடல்ல சுற்றி வந்த கோமாளி.
சைலே சத்தப்படா சைலே, பேசாத சைலே, சைலே, சைலே. அமைதி, அமைதி, அமைதி. எல்லோரும் தயவு செய்து அமைதியா உட்காருங்க. யாரு சத்தப்படா சைலேன், பேசாத சைலே. தட்டி பறிப்பதோ துட்டு, கடையில விற்பதோ லட்டு, இங்கே கூலி கெடுக்கிறோம் இளம் பொட்டு, அதில் 400 நெட்டு. நீங்க எல்லாம் ஜோர கையை தட்ட பல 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 பல. அடா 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 அடா. என்ன சத்தம், என்ன சத்தம், என்ன சத்தம். வாழ்க்கையில் இப்படிதான் சந்தோஷமா இருக்கணும். எல்லோரும் ஜாலியா இருக்கணும். எல்லோரும் அமைதி காக்கணும். யாருமே சத்தப்படா சைலேன், பேசாத சைலேன். நீங்க அமைதியா இருக்க வேணுங்க. பாருங்க, அமைதியா இருக்க வேணும்,
அமைதியே இருக்க வேணுங்க. கல்யாணம் செய்த ஆட்டம் கண்டு போகுதானுங்க தானுங்க. அமைதியே இருக்க வேணுங்க.
அமைதியா இருக்க வேணுங்க. பாருங்க, அமைதியா இருக்க வேணுங்க. திருடி உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
திரும்ப திரும்ப உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
திரும்ப திரும்ப உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
மேல மேல தொந்தரவு செய்யாதீங்க. மேல மேல தொந்தரவு செய்யாதீங்க. சிகரெட்டு பீடிகளை சபையில பிடிக்காதீங்க.
சிகரெட்டு பீடிக்கிற சபையில் பிடிக்காதீங்க.
பீடிகளை சபையில பிடிக்காதீங்க.
சிகரெட்டு பீடிக்கிற சபையில் பிடிக்காதீங்க.
ஆகாசம் எடுக்காதீங்க.
உங்கள் ஆரோக்கியத்தை
அமைதியே இருக்க வேணுங்க. கல்யாணம் செய்த ஆட்டங்கள் புகுதாருங்க தாருங்க. அமைதியே இருக்க வேணுங்க.
சைலண்ட், சத்தமிடா சைலண்ட், பேசாத சைலண்ட், சைலண்ட், சைலண்ட். கற்பக நிழல் தரும் அற்புத அவதனிலே வீற்றிருக்கும் ஏனைய பெரியவர்களுக்கும் எமதறிய சகோதர சகோதரனுக்கும் இள மகனை போருக்கனுப்பி எதிர்நுடலை தாறு மாறாக கூறுப்பட்டு வாடா என்று சொல்லி தமிழ் மரம் உதித்துவிட்டு ஓடி விளையாடு பாப்பா, இனி ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என பாரதியார் பாட்டுக்கு பெருமை தேடி தந்த சிறுமி சிறுமிகளுக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
கால் போட்டுக்கடா.
இங்கு அமர்ந்திருக்க சபையோருக்கு அனைவருக்கும் என் முதல் கண் நன்றி, வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குரும்பூர் கிராமம் rajeshwari nadaga mandram, rajeshwari nadaga mandram, rajeshwari nadaga mandram.
சேர்த்து போட்டு வட்டம்.
எங்கள் கம்பெனி உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குறும்பூரை சேர்ந்த உயர் திரு நாகராஜன் அவர்கள். எங்கள் கம்பெனி தலைவர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குறும்பூரை சேர்ந்த உயர் திரு சுந்தரமூர்த்தி அவர்கள். எங்கள் கம்பெனி ஆசிரியர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் பாப்பாகுல கிராமம் உயர் திரு ஆசிரியர் ரேடியோ புகழ்பெற்றவர், டிவி புகழ்பெற்றவர், தமிழ்நாடு அரசு கலை நண்பணி விருது பெற்றவர், எங்கள் பாப்பாகுளத்தை சேர்ந்த ஆறு மணி சார் ஏ மணி ஆசிரியர் அவர்கள். எங்கள் கம்பெனி நிர்வாகி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குன்னத்தூரை சேர்ந்த உயர் திரு சாமிநாதன் அவர்கள். எங்கள் கம்பெனி ஏஜென்ட் ஆரணிமா நகரம் பழைய பஸ் ஸ்டாண்டில் அரியத்தம்மா கோயில் பக்கத்திலே சிவா அம்மு, சிவா அம்மு, சிவா அம்மு இவர்கள் பாட்டியரால் இன்று இரவு இந்த மேடையிலே நடத்தக்கூடிய நாடகம் பெயர் என்னவென்றால் வாய்மையே வெல்லும்.
வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும் எனும் நாடகத்தை நடத்த முன்வந்திருப்பதினால் இதில் எந்த விதமான குத்தத போதிலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்துவிட்டால் அதை எவ்வாறு அனுசரித்து ஆதரிக்கிறீர்களோ அதே போல் என்னையும் என் பின்னொரு நடிகரையும் மனமாறு மன்னிக்குமாறு பணியமுறை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், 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 வணக்கம். நடக்களுக்கு நல்ல நாட்டு மக்களுக்கு
நாடகருக்கு நல்ல ஆதரவு தான் நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம்.
நடக்களுக்கு நல்ல நாட்டு மக்களுக்கு வணக்கம்.
நாடகருக்கு நல்ல ஆதரவு தான் நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம்.
நாடகம் நல்ல நாடகம் வணக்கம். தங்களுக்கு தீர்த்தவரை கலந்து விட்டாரா?
ராஜேஸ்வரிக்கு தமிழ் கலந்து விட்டானா?
தங்களுக்கு தீர்த்தவரை கலந்து விட்டாரா?
ராஜேஸ்வரிக்கு தமிழ் கலந்து விட்டானா?
அச்சு பொறித்த வண்டி, அச்சு பொறித்த வண்டி, ஆறு வண்டி, ஆரிக்கொள் வாட்டாரு. அச்சு பொறித்த வண்டி, அச்சு பொறித்த வண்டி, ஆறு வண்டி, தங்கத்தை யாதே வண்டி, தங்களுக்கு தங்க ஆரிக்கொள் வாட்டாரு. எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார்கள் ஆற்றிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார்கள் நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த வீட்டிலே?
எத்தனை முன்னே ஏமாற்றினால் முன்னே கோபம் உண்டாகிடும். எத்தனை முன்னே ஏமாற்றினால் முன்னே கோபம் உண்டாகிடும். அவற்றை கால்பைத்தா ஆறுமுகமான கந்தா,
அம்மா சிவகாமி பெண்டா அறுமுகமான கந்தா.
அவற்றை கால்பைத்தா ஆறுமுகமான கந்தா,
அம்மா சிவகாமி பெண்டா அறுமுகமான கந்தா.
சிவகாமி ஆறுமுகமான கந்தா,
அம்மா சிவகாமி பெண்டா ஆறுமுகமான கந்தா.
சிவகாமி ஆறுமுகமான கந்தா.
அம்மா சிவகாமி பெண்டா ஆறுமுகமான கந்தா.
பசியால்
பசியால் உடம்பெழுந்தீர் வாய் ருசியாய் அமுதளிப்பாய்.
பசியால் உடம்பெழுப்பேன் ருசியால் அமுதளிப்பாய். சைக்கிள் பாடு கண்ணு கருவாடி கமல பொண்ணு சைக்கிள் பாடு கண்ணு.
சைக்கிள் பாடலு கண்ணு போல் கட்டு வராது கமலா பின்ன சைக்கிள் பாடலு கண்ணு.
நான் சுடுக்கா கிளிக்கார கண்டுகளிப்ப தவக்காரே, நான் சுடுக்கா கிளிக்கார கண்டுகளிப்ப தவக்காரே. பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லோரும் அமைதி கொள்ளுமாறு பணியபடி கேட்டுக்கொள்கிறேன். அமைதி, அமைதி, அமைதி.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்து விட்டால் எங்கள் கலை ரசி.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தாலே எங்கள் கதை ரசிக்கும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்து விட்டால் எங்கள் கலை ரசி. எங்குமே கண்டதில்லை இது போல கூட்டம்.
கூட்டமே
எங்குமே கண்டதில்லை இது போல கூட்டம். எத்தனையோ பேர்கள் வந்து ஆடிருப்பார் ஆட்டம். எத்தனையோ பேர்கள் வந்து ஆடிருப்பார் ஆட்டம். அன்பு கொண்டு வந்தவங்கள்
அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தாலே
அமைதியாக இருந்து விட்டால் எங்கள் கலை ரசி.
எட்டு வகை சித்தியும் கிட்டும்படி பண்ணுவார், எண்ணியதை பண்ணி முடிப்பார். எட்டு வகை சித்தியும் கிட்டும்படி பண்ணுவார், எண்ணியதை பண்ணி முடிப்பார். நீ நிஷ்டையிலே நின்று பார், நாயகர் ஒன்றுக்கு ஞானமதை தந்து சிரிப்பார். நீ நிஷ்டையிலே நின்று பார், நாயகரை ஒன்றுக்கு ஞானமதை தந்து சிரிப்பார். அவர் ஞானமதை தந்து சிரிப்பார். தும்பிக்கை பிள்ளையார், நம்பிக்கை பிள்ளையார், தோழர் என்ன துணை வருவார். சிந்திக்க சொல்லுவார், சேவிக்க சொல்லுவார், தேவைகளை அள்ளி தருவார். அவர் தேவைகளை அள்ளி தருவார். பிள்ளையார் பிள்ளையார் நல்ல பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் செல்ல பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் நல்ல பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் செல்ல பிள்ளையார். வேதத்திலும் தொழுவார், நாதத்திலும் தொழுவார், வீதியில குடியிருப்பார். வேதத்திலும் தொழுவார், நாதத்திலும் தொழுவார், வீதியில குடியிருப்பார். அவர் பாதத்தை எண்ணுவார், பாரத்தை தாங்குவார், பாதை வழி நாடி செல்லுவார். அவர் பாதத்தை எண்ணுவார், பாரத்தை தாங்குவார், பாதை வழி நாடி செல்லுவார். அவர் பாதை வழி நாடி செல்லுவார். தும்பிக்கை பிள்ளையார், நம்பிக்கை பிள்ளையார், தோழர் என்ன துணை வருவார். சிந்திக்க சொல்லுவார், சேவிக்க சொல்லுவார், தேவைகளை எண்ணி தருவார். அவர் தேவைகளை எண்ணி தருவார். பிள்ளையார் பிள்ளையார் நல்ல பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் செல்ல பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் நல்ல பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் செல்ல பிள்ளையார்.